வலது காலை முன்வைத்து துவாவை ஓதி அல்லாஹும்ம அஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்திக் என்ற துவாவை ஓதி நாம் நுழைய வேண்டும். இறைவா, உன்னுடைய ரஹ்மத் இல்லாமல் எனக்கு சுவர்க்கம் செல்ல முடியாது. எனவே உன்னுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்து உன்னுடைய மஸ்ஜிதுக்குள்ளே வந்திருக்கிறேன். உன்னுடைய ரஹ்மத்தை எனக்கு அள்ளி சொரிந்து விடியா அல்லாஹ் என்று சொல்லி நாங்கள் நுழைந்துதான் பள்ளிக்குள்ளே வர வேண்டும். ரஹ்மத்தை வேண்டி வருகின்றவர்கள் ரஹ்மத்துடைய துவாவை கேட்காமல் பள்ளிக்குள்ளே நுழைந்தால் எப்படி ரஹ்மத்து கிடைக்கப் போகிறது? எனவே கண்ணியமானவர்களே, பள்ளி உள்ளே வந்து விட்டோமா அனாவசியமான பேச்சுகள் அங்கே பேசக்கூடாது. பள்ளி உள்ளே கோல் பேச முடியாது, பள்ளி உள்ளே புறம் பேச முடியாது, பள்ளி உள்ளே அவதூறு பேச முடியாது. பள்ளி உள்ளே நல்ல விடயங்கள் பேச வேண்டும். மற்றவருக்கு எப்படி உதவி பண்ணுவது, பிரிந்திருக்கிறவர்களை எப்படி சேர்ப்பது, பள்ளிக்கு வராதவர்களை எப்படி பள்ளிக்கு கொண்டு வந்து சேர்ப்பது, கஷ்டக்காரர்களை எப்படி இனங்காணுவது, ஏழை எளிய மக்களுக்கு எப்படி அவர்களை டெவலப் பண்ணுவது, இந்த விடயங்களைத்தான் மஸ்ஜிதூடாக சிந்திக்க வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, இந்த மஸ்ஜிதை நாம் எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மஸ்ஜிதை சுத்தமாக வைப்பது எம் அனைவருடைய கடமையாக இருக்கிறது. இது முஅஸ்ஸினுடைய பள்ளியில கடமை செய்யக்கூடியவங்களுடைய பொறுப்பு மாத்திரமல்ல, இது ஒவ்வொருடைய பொறுப்பாக இருக்குது. ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், எங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு தாய் மௌத்தாகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு தாய் இரவு நேரத்துல மௌத்தாகி விடுகிறார். சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? இரவோடு இரவாக நபியுடைய தூக்கத்துக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தாமல் அந்த தாயுடைய இறுதி கடமைகளை முடித்து தொழுவித்து அந்த தாயை இரவோடு இரவாக அடக்கம் செய்து விட்டார்கள். அப்படியே சுபஹ் ஆகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுவித்து விட்டு சுபஹ் தொழுகைக்கு பின்னால் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், என் அருமை தோழர்களே, இரவு ஒரு தாய் மௌத்தானால் ஏன் அந்த தாயுடைய ஜனாதா செய்தி எனக்கு சொல்லவில்லை என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். நாயகமே, ஒரு சாதாரணமான தாய் தானே மௌத்தானால் இரவு நேரத்திலே உங்களுக்கு கஷ்டம் தரக்கூடாததற்காக வேண்டி அந்த தாயுடைய இறுதி கடமைகளை நாங்கள் செய்தோம், கஃன் செய்தோம், தொழுவித்தோம், நல்லடக்கம் செய்து விட்டோம் நாயகமே என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இரவு அடக்கம் செய்த அந்த தாயை நான் சுவர்க்கத்திலே இரவு கண்டேன் என்று சொன்னார்கள். அப்போது ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே கேட்டேன், என்ன காரணம் இந்த தாய் சுவர்க்கத்தில் இப்படி ஒரு அந்தஸ்தோடு இருக்கிறார் என்று ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே கேட்டபோது ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அந்த தாய் எப்படிப்பட்ட தாய் தெரியுமா? அன்னஹா கானத் லதுல்கில் கஸாத மினல் மஸ்ஜித். அந்த தாய் அல்லாஹ்வை சுஜூத் செய்ய வரக்கூடிய, அல்லாஹ்வை நினைவுபடுத்த வரக்கூடிய, இந்த மஸ்ஜிதை சுத்தம் செய்யக்கூடிய தாயாக இருந்தால் அதனால் அல்லாஹ் அந்த தாய்க்கு அவ்வளவு பெரிய கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான். மஸ்ஜிது நபவி சாதாரணமான மஸ்ஜித் அல்ல. எங்களை எங்கட பள்ளியை போல பேன் போட்டு மாபல் பதிச்ச மஸ்ஜித் அல்ல. மலைகள் பேய்ந்தால் சேராகக்கூடிய மஸ்ஜித்.
கடுமையான மழைகள் பெய்தால் தண்ணீர் உள்ளே விழக்கூடிய மஸ்ஜித். அந்த மஸ்ஜிதை சுத்தம் செய்யக்கூடிய தாயாக இருந்ததால் அந்த தாய்க்கெல்லாம் சுவர்க்கத்தில் அவ்வளோ பெரிய கண்ணியத்தை கொடுத்தான் என்றால், தாய்மார்கள் பள்ளிக்குள்ளே அதிக நேரம் இருக்க மாட்டார்கள். சில நல்ல விடயங்களுக்கு மாத்திரம் வந்துவிட்டு சென்று விடுவார்கள். அப்படி மிகவும் குறுகிய நேரம் ஒரு மஸ்ஜிதுக்கு கொடுத்த தாய்க்கு அல்லாஹ் அன்றிரவே சுவர்க்கத்தை கொடுத்தான் என்றால், பள்ளியிலே கடமை செய்யக்கூடிய இமாம்கள், பள்ளியோடு துறப்பாகக்கூடிய ஊழியர்கள், பள்ளியுடைய நிர்வாக சேவையிலே ஈடுபடக்கூடிய கௌரவமான நிர்வாகிகள், பள்ளிக்கு உதவி பண்ணக்கூடிய தனவந்தர்கள், அதே போன்று பள்ளிக்காக வேண்டி நல்ல நல்ல கருமங்கள் ஈடுபடக்கூடியவர், பள்ளியுடைய ஹவுதை கழுகக்கூடியவர்கள், பள்ளியுடைய முற்றத்தை கூட்டக்கூடியவர்கள், பள்ளியுடைய வளவில் இருக்கக்கூடிய அந்த புல்லுகளை அகற்றக்கூடியவர்கள், மக்பராவை சுத்தம் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஏராளமான கூலிகளை வைத்திருக்கிறான். எனவே கண்ணியமானவர்களே, நல்ல முறையிலே மஸ்ஜிதுடைய சொத்தை நாம் பாதுகாப்போம். மஸ்ஜிதுடைய சொத்தை பாதுகாக்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் எங்களுடைய சொத்துக்கு பாதுகாப்பை தருவான். எனவே மஸ்ஜிதை எப்போதும் தொழுகையை கொண்டு ஹயாத்தாக்குவோம், குர்ஆன் திலாவத்தை கொண்டு ஹயாத்தாக்குவோம்.